வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். அனைத்து கட்சி எம்எல்ஏ எம்பிக்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு. திட்டமிட்டபடி நிலவின் தென்பகுதியில் தரையிறங்கும் சந்திரயான்-3 விண்கலம். விக்ரம் லேண்டர் தரையிறங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என இஸ்ரோ அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் மாதம் 1500 வழங்கப்படும். தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாக்குறுதி. எடப்பாடி பழனிசாமி மீது திமுக மகளிர் அணியினர் காவல்துறையில் புகார். மதுரை மாநாட்டில் முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கியதை எதிர்த்து சசிகலா மேல்முறையீடு மனு 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் காலை உணவு திட்ட விரிவாக்கம் திட்டத்தை தொடங்கி வைக்க அனைத்து கட்சி எம்பி எம்எல்ஏக்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் வரும் கல்வியாண்டு முதல் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை 25ஆம் தேதி முதல் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த திட்டத்தினை நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவர் தொகுதியில் உள்ள ஏதேனும் ஒரு அரசு தொடக்க பள்ளியில் தொடங்கி வைத்து சிறப்பிக்குமாறு அனைத்து சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை 15.75 லட்சம் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் இந்த ஆண்டில் விரிவுபடுத்தி கடந்த 7/6/2023 அன்று ஆணை வெளியிடப்பட்டுள்ளதாகவும், முதற்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்ட பள்ளிகளில் காணப்பட்ட மிக சிறந்த பலன்களை கருத்தில் கொண்டு இந்த சீரிய முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தினை 25ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் தொடங்கி வைக்க உள்ளதாகவும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் இந்த திட்டத்தினை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதிகளாகிய சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரவர் தொகுதியில் உள்ள அரசு தொடக்க பள்ளி ஒன்றில் இந்த சீர்மிகு திட்டத்தினை தொடங்கி வைத்து சிறப்பித்திட அழைப்பு விடுத்துள்ளார்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதம் 1500 வழங்கப்படும் என மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அங்கு அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சார பணிகளை தொடங்கியுள்ளன. இந்நிலையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மத்திய பிரதேச மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக மல்லிகார்ஜுன கார்கே மத்திய பிரதேசத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்குள்ள சாகர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளின் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என உறுதியளித்தார். மேலும் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 500ஆக குறைக்கப்படும் என்றும் பெண்களுக்கு மாதம் 1500 வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு ஊதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவித்த கார்கே, 100 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். திட்டமிட்டபடி சந்திராயன் 3 விண்கலத்தில் இருந்து பிரிந்து சென்ற விக்ரம் லேண்டர் நாளை நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சந்திராயன் 3 விண்கலத்தின் லேண்டர் நாளை மாலை 5:47 மணிக்கு நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. அதன் பின் நேரத்தில் சற்று மாற்றம் செய்யப்பட்டு 6:04 மணிக்கு தரையிறங்கும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நாளை திட்டமிட்டபடி லேண்டர் தரையிறங்கும் என்று இஸ்ரோ இன்று அறிவித்துள்ளது. தற்போது லேண்டர் நிலவில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதாகவும் சந்திராயன் 3 விக்ரம் லேண்டர் திட்டமிட்டபடி நாளை மாலை நிலவில் தரையிறங்கும் எனவும் இஸ்ரோ அறிவித்துள்ளது. இதனிடையே சந்திராயன் 3 விண்கலத்தில் இருந்து பிரிந்து சென்ற விக்ரம் லேண்டர் நிலவின் அருகில் எடுத்த துல்லியமான புகைப்படத்தை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. மேலும் நிலவில் லேண்டரை தரையிறக்கும் நடவடிக்கைகள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சந்திராயன் 3யின் செயல்பாடு திருப்திகரமாக உள்ளதாகவும் சந்திராயன் 3 விண்கலம் நிலவில் தரையிறக்கப்படும் நிகழ்வை நேரலையில் பார்க்கலாம் எனவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. லேண்டரை நிலவில் மெதுவாக தரையிறக்குவதும் அதன் பாதையை தீர்மானிப்பதும் இஸ்ரோவுக்கு முக்கிய சவாலாக இருக்கும் என சந்திராயன் 1இன் திட்ட இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற அதிமுக மாநாட்டில் முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக மகளிர் அணியினர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள tamilnadu மகளிர் ஆணையத்தில் திமுக மகளிர் அணி நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆணைய தலைவர் குமாரியிடம் புகார் அளித்துள்ளனர்.
கடந்த 20ஆம் தேதி மதுரையில் வந்து அதிமுகவுடைய மாநில மாநாடு நடந்துச்சு. அதில் மேடையில் ஒருத்தர் வந்து எங்களோட கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்களை பற்றி மிக தரக்குறைவாக ஒரு பாட்டு பாடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் எல்லாம் அந்த மேடைக்கு முன்புறம் உட்காந்து இதை பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறாங்க.
அவங்க வந்து ஒரு பெரிய நம்ம நாட்டுடைய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடியவங்க. எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர், எங்கள் முன்னாள் மகளிர் அணி செயலாளர், அவங்களையே இவ்வளோ தரக்குறைவாக பேசின அந்த ஆள் மேலே கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதற்காக நாங்கள் தமிழக மகளிர் ஆணைய தலைவர் திருமதி AS Kumari அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து திமுகவுடைய மாநில நிர்வாகிகளும் இங்கே இருக்க சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட அமைப்பாளர்களும் வந்து புகார் அளிச்சிருக்கிறோம். அந்த ஆள் மேலே கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அதேபோல் திமுக மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான உமா மகேஸ்வரி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் மதுரையில் நடைபெற்ற அதிமுக மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் குறித்து அவதூறாக பேசியும் பாட்டு பாடியும் அநாகரிகமாக நடந்து கொண்டது தங்களுக்கு அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். பொதுவெளியில் தலைவர்களை அநாகரிகமாக பேசி பாட்டு பாடிய நபர்கள் மீதும் அதனை ரசித்து மேலும் உற்சாகப்படுத்திய எடப்பாடி பழனிசாமி மற்றும் மாநாடு நடத்திய நிர்வாகிகள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுத்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என திமுக மகளிர் அணியினர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கியதை எதிர்த்து சசிகலா தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலாவும் துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரனும் அதிமுக பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை சென்ற பிறகு 2017 செப்டம்பர் மாதம் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை பதவிகளில் இருந்து நீக்கம் செய்தும் கட்சியில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை உருவாக்கியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தன்னை நீக்கிய தீர்மானத்தை ரத்து செய்ய கோரி சசிகலா சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தாக்கல் செய்த நிராகரிப்பு மனுக்களை ஏற்ற உரிமையியல் நீதிமன்றம் வழக்கை தாக்கல் செய்ய சசிகலாவிற்கு அடிப்படை முகாந்திரம் இல்லை என கூறி அவரது வழக்கை நிராகரித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து சசிகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கோரி நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், ஆர் கலைமதி அமர்வில் சசிகலா தரப்பு வழக்கறிஞர் சார்பில் முறையிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். கோவிலின் ஆகம விதிப்படி தேர்ச்சி பெற்ற யார் வேண்டுமானாலும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற உத்தரவுக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
சேலம் சுகனேஸ்வரர் கோவிலில் அர்ச்சகர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் கோரி கடந்த 2018ஆம் ஆண்டு கோவில் நிர்வாக அதிகாரி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதற்கு அங்கு பணிபுரிந்து வரும் முத்து சுப்பிரமணிய குருக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற தீர்ப்பு வழங்கினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வும் தனி நீதிபதியின் தீர்ப்பை உறுதி செய்தனர். இந்நிலையில் மனுதாரர் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த மனு மேல்முறையீட்டு செய்யப்பட்ட நிலையில் நீதிபதிகள் எம். எம். சுந்தரேஸ்வர் மற்றும் பரிதிவாலா அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதிகள் கோவில் ஆகம விதிப்படி தேர்ச்சி பெற்ற எந்த சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என கூறி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். சென்னை ஒட்டுமொத்த இந்தியாவை பிரதிபலிக்கும் நிலை கண்ணாடியாக உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையின் 384வது பிறந்த நாளையொட்டி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் சென்னை பள்ளி மாணவர்களின் அக்கம் பக்கம் புகைப்பட கண்காட்சியையும் தி இந்து குழுமத்தின் சார்பில் சென்னையின் முக்கிய நிகழ்வுகள் இடங்கள் அடங்கிய ஆவண புகைப்படங்களின் கண்காட்சியையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து தி இந்து குழுமத்தின் 3 புத்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை தினம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் அண்ணா தமிழ் நிலத்துக்கு தமிழ்நாடென பெயர் சூட்டியதாக தெரிவித்துள்ள அவர், கலைஞர் தமிழ்நாட்டின் தலைநகருக்கு சென்னை என பெயர் மாற்றியதாக தெரிவித்துள்ளார். சென்னை ஒட்டுமொத்த இந்தியாவை பிரதிபலிக்கும் நிலை கண்ணாடி எனவும் முதலமைச்சர் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அதேபோல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் உழைப்பிற்கு அடையாளமாக பெயர் பெற்ற சென்னையின் வரலாற்றை பேணி காப்போம் என தெரிவித்துள்ளார். புயல், மழை, வெள்ளம் என எத்தனை பேரிடர்களை சந்தித்தாலும் உடனே மீண்டு வந்து வந்தாரை வாழ வைக்கும் சென்னைக்கும் அதன் மக்களுக்கும் 384வது வாழ்த்துக்கள் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். இதற்கிடையே திருநெல்வேலி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கோஆப்டெக்ஸ் விற்பனை கட்டிடங்கள் மற்றும் 3 சாய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்துடன் கூடிய சாயச்சாலை கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதேபோல் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனை புற நோயாளிகள் பிரிவு கட்டிடம், தேனி மற்றும் திருவண்ணாமலையில் ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனைகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை திரைப்பட இயக்குனர் வசந்த பாலன், அர்பன் பாய் ஸ்டுடியோ தயாரிப்பாளர்கள் கிருஷ்ணகுமார், வரதராஜன் ஆகியோர் சந்தித்து இணையவழி சேவை நிறுவனங்களின் வாயிலாக உணவு விநியோகம் மற்றும் சேவை பணிகளில் ஈடுபட்டுள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்கும் விதமாக தனிநல வாரியம் அமைக்கப்படும் என்று அறிவித்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம் பொதுமக்களிடம் மேலும் சிறப்பாக சென்று சேர 6 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மற்றும் tamilnadu டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இணைந்து பொது சுகாதாரத்துறையில் ஆராய்ச்சி, புதிய முயற்சிகள் மற்றும் சிந்தனைகள் குறித்த கருத்தரங்கம் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுகாதார செயலாளர் கக்கன்தீப் சிங் பேடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கடந்த ஆட்சி காலத்தில் 699 ரூபாய் என்ற அளவில் இருந்த பிரீமியம் தொகை இந்த ஆட்சியில் 849 ரூபாயாக அதிகரித்துள்ளதாக கூறினார். tamilnadu பேராசிரியர் சுந்தரராமன் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம் பொதுமக்களிடம் மேலும் சிறப்பாக சென்று சேர்க்க அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். TNPSC தலைவராக சைலேந்திர பாபுவை நியமித்து தமிழக அரசு அனுப்பிய கோப்புகளை ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பியுள்ளார். tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் நிரந்தர தலைவர் மற்றும் போதிய உறுப்பினர்கள் இல்லாமல் இருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் TNPSC தலைவர் மற்றும் 13 உறுப்பினர்கள் நியமனத்திற்கு tamilnadu அரசு பரிந்துரைத்தது. TNPSC தலைவர் பதவிக்கு சைலேந்திர பாபு மற்றும் 10 உறுப்பினர் பதவிகளுக்கு tamilnadu அரசு பரிந்துரை செய்து ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியது. இருப்பினும் ஒரு மாத காலமாக அரசின் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஒரு மாத காலம் ஆளுநர் RN Ravi TNPSC தலைவர் பதவி நியமனத்தை நிறுத்தி வைத்து வந்தார். இதனிடையே ஆளுநர் கேட்ட விளக்கங்களுக்கு பதில் அளித்த பிறகும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் TNPSC தலைவராக சைலேந்திர பாபுவை நியமித்து தமிழக அரசு அனுப்பிய கோப்புகளை ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பியுள்ளார். அதில் TNPSC தலைவர் நியமனத்தில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை பின்பற்றவில்லை என குறிப்பிட்டுள்ள ஆளுநர் பின்பற்றப்பட்ட நடவடிக்கை குறித்த விவரங்களை தமிழக அரசிடம் ஆளுநர் ரவி கேட்டுள்ளார். தக்காளி விலை உயர்வு கட்டுக்குள் வந்துள்ள நிலையில் தற்போது வெங்காயத்தின் விலை கடந்த 2 நாட்களாக சற்று அதிகரித்து உள்ளதால் நடுத்தர மக்கள் கலக்கமடைந்துள்ளனர். ஹரியானா, பஞ்சாப், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பெரிய வெங்காயத்தின் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெரிய வெங்காயத்தின் மொத்த விற்பனையில் ஒரு கிலோ 60 முதல் 70 வரை அதிகரிக்கும் என்றும், இதனால் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோயம்பேடு மொத்த வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் பெரிய வெங்காயம் விலை சற்று உயர்ந்து கிலோ 40 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வட மாநிலங்களில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் வரத்து பாதித்து வெங்காயம் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இதற்கிடையே வெங்காயம் விலை அதிகரித்து வரும் நிலையில் ஒன்றிய அரசு தனது கையிருப்பில் உள்ள வெங்காயத்தை விடுவித்து வருகிறது. மேலும் வெங்காய ஏற்றுமதியை தடுக்க வெங்காயம் மீது விதித்துள்ள 40% ஏற்றுமதி வரியை எதிர்த்து மராட்டிய மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள மகாராஷ்டிர அமைச்சர் தாதா பூஸ் 2 முதல் 4 மாதங்களுக்கு மக்கள் முக்கியமான காய்கறிகளை சாப்பிடவில்லை என்றால் எதுவும் ஆகிவிடாது என்று தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே ரயிலில் இருந்து தவறி விழுந்து வடமாநில தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ரயில் தண்டவாளத்தில் சென்னையில் இருந்து கன்னியாகுமரி சென்று கொண்டிருந்த விவேக் அதிவிரைவு ரயிலில் அருணாச்சல பிரதேசம் சேர்ந்த பாதம் பகதூர் தாப்பா என்பவர் கேரளாவிற்கு தனது குடும்பத்தினருடன் கூலி வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது செங்கிலிக்குப்பம் அருகாமையில் ரயில் சென்று கொண்டிருந்த பொழுது தூக்க கலக்கத்தில் கழிவறைக்கு செல்லும் பொழுது ரயிலில் இருந்து தவறி கீழே விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் தகவல் அறிந்து வந்த ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் தனியார் தொழிற்சாலையில் ஒப்பந்த தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து அவரது உறவினர்கள் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வீராலி மலையில் தனியாருக்கு சொந்தமான இரும்பு கேஸ்டிங் தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் ஒப்பந்த தொழிலாளியாக பணியாற்றி வந்த கல்லுக்காட்டுப்பட்டியை சேர்ந்த செல்வம் என்பவர் தொழிற்சாலைக்குள் இருந்தபோது இரும்பு ராடுகளை குளிரூட்டும் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து உயிரிழந்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது உறவினர்கள் சம்பந்தப்பட்ட ஆலை நிர்வாகத்தின் அலட்சியத்தால் தான் செல்வம் உயிரிழந்ததாகவும் அவரது குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து உயிரிழந்தவரின் உறவினர்கள் ஆலை முன்பாக திரண்டு வருவதால் அவர்களிடம் சம்பந்தப்பட்ட ஆலை நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். காவல்துறை நலனுக்காகவும் காவல்துறை அதிகாரிகள் பயன்பெறும் வகையில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட உள்ளதாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் மாவட்ட அளவில் ஏடிஎஸ்பி தலைமையில் வாட்ஸ்அப் குரூப் அமைக்கப்பட்டு அதில் டிஎஸ்பி மற்றும் ஆய்வாளர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். தலைமை அதிகாரிகள் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிடப்படும் காவலர் நலன் சார்ந்த பதிவுகள் 30 நிமிடத்தில் அடுத்தடுத்த வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பப்பட வேண்டும் என்றும் 4 மணி நேரத்திற்குள் அனைத்து காவலர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் வாட்ஸ்அப் தகவல்கள் சென்றடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டம் தொரப்பாடியில் சிறை மற்றும் சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தில் tamilnadu, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த 31 சிறைத்துறை அதிகாரிகளுக்கான 5 நாட்கள் தொழில்நுட்பங்கள் பயன்பாடு மற்றும் இணையவழி நிர்வாக மேலாண்மை மற்றும் இணையவழி வணிகம் குறித்து பயிற்சியை சிறை மற்றும் சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தின் இயக்குநர் சந்திரசேகர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மதன்ராஜ், கோபால், ராமசேஷன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட திராவிட கழகத்தின் இளைஞர் அணி மற்றும் மாணவர் கழகம் சார்பில் திலகர் திடலில் நீட் தேர்வால் இறந்து போன மாணவர்களின் புகைப்படங்களை கையில் ஏந்தி நீட் தேர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திராவிட கழகத்தை சேர்ந்த மாணவர் கழக நிர்வாகிகள் தமிழகத்தில் நீட் தேர்வால் இறந்து போன மாணவ மாணவிகளின் புகைப்படங்களை கையில் ஏந்தியும் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் முதியவர்கள் தவறவிட்ட பேர குழந்தையை மீட்டு ஒப்படைத்த காவலரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மூங்கில் தோட்டம் கிராமத்தை சேர்ந்த வயது முதிர்ந்த தம்பதியினர் கீரை விற்பனைக்காக வந்தபோது தங்களுடன் வந்த மகேஸ்வரன் என்கின்ற 4 வயது சிறுவனை தவறவிட்டனர். இதனை அடுத்து அந்த சிறுவன் தனியாக வருவதை கண்ட போக்குவரத்து காவலர் முத்துகிருஷ்ணன் சிறுவனை மீட்டு தேடி வந்த சிறுவனின் தாத்தா பாட்டியிடம் ஒப்படைத்தார். போக்குவரத்து காவலரின் இத்தகைய செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனை 197 கோடி மதிப்பில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து அடிக்கல் நாட்டினார். இதன் மூலம் மருத்துவமனை அதிநவீன மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட உள்ளது. இதன் பின்னர் வேலூரில் நடந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 94.28 லட்சம் மதிப்பீட்டில் அறிவுசார் மையம் மற்றும் படிப்பகம் டிஜிட்டல் நூலக பணிகளை புதுக்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் திலகவதி செந்தில், நகர்மன்ற துணைத் தலைவர் லியாக்கத் அலி, நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் 2 தளங்களாக கட்டப்பட்டு வரும் நூலகத்தில் 11 கணினிகள், 3000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள், பொது அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்வதற்காக பல்வேறு பயிற்சி வகுப்புகள் உள்ளிட்டவைகள் இந்த நூலகத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் இருந்து வேளாங்கண்ணிக்கு நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஜெப மாலை அணிந்து நடைப்பயணத்தை தொடங்கினர். சேத்துப்பட்டு போலூர் சாலையில் உள்ள தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் காலை நூற்றுக்கணக்கானோர் வேளாங்கண்ணி மாதாவிற்கு 40 நாட்கள் ஜெபமாலை அணிந்து விரதம் இருந்து வரும் 29ஆம் தேதி நடைபெறும் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்தை காண நடைப்பயணம் மேற்கொண்டனர். இந்த நடைப்பயணத்தை சேத்துப்பட்டு உதவி பங்கு தந்தை சதீஷ்ராஜ் சிறப்பு திருப்பலி நடத்தி துவக்கி வைத்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் பணியாற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த ஒரு மாத கால சம்பளம் வழங்கவில்லை என கூறி 50க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் CITU சங்கத்தை சேர்ந்தவர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் நகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராகவும் உடனடியாக சம்பளம் வழங்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்டா மாவட்டங்களில் காய்ந்து வரும் குறுவை, சம்பா தாளடி பயிர்கள் காக்க உடனடியாக கர்நாடக அரசிடம் இருந்து தண்ணீர் பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சையில் காவிரி உரிமை மீட்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு கட்சிகள் மற்றும் இயக்கத்தினர் கலந்து கொண்டு கர்நாடக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மத்திய அரசின் புதிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான புதிய மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்களின் கருத்துக்களை கேட்காமல் அவசர கதியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த சட்டத்தினை உடனே திரும்ப பெற கோரியும் கரூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நீதிமன்ற வளாகத்தின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் tamilnadu புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் மாரப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தமிழக பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் சங்க சார்பில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு பள்ளிகளில் உடற்கல்வி, கணினி, தையல், இசை, ஓவியம், தோட்டக்கலை, கட்டிடக்கலை மற்றும் வாழ்வியல் திறன் ஆகிய பாடப்பிரிவுகளில் 10,000 ரூபாய் தொகுப்பு ஊதியத்தில் தமிழகம் முழுவதும் சுமார் 12,200 பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பகுதியில் அதிக வெறிநாய்கள் சுற்றித் திரிவதாகவும் அந்த நாய்கள் 200க்கும் மேற்பட்ட ஆடுகள், 50க்கும் மேற்பட்ட மாடுகளை கடித்து விட்டதாகவும் இதில் பெரும்பாலான ஆடு மாடுகள் உயிரிழந்து உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் கப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் மோகன், துணைத் தலைவர் மணிகண்டன் மனு அளித்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர், தண்டாரம்பட்டு, ஆரணி, செங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 350க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் வசித்து வரும் நிலையில் தங்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடமும் தமிழக அரசிடமும் கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் ஒப்பாரி வைத்து தங்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என திருநங்கைகள் நூதன கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அறந்தாங்கி ரோட்டரி கிளப் மற்றும் செலக்ஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இணைந்து பசுமை திட்டம் மற்றும் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை அறந்தாங்கி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் அறந்தாங்கி ரோட்டரி கிளப் தலைவர் செந்தில்குமார் மற்றும் செலக்ஷன் பள்ளி நிறுவனர் கண்ணையன் மற்றும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அனுஷ்கா நடித்துள்ள மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமா உலகின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர் அனுஷ்கா. 2020ஆம் ஆண்டு வெளியான நிசப்தம் படத்திற்கு பிறகு எந்த படத்திலும் அனுஷ்கா நடிக்கவில்லை. உடல் பருமன் காரணமாக அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததாக சொல்லப்பட்டது. இந்த சூழலில் தற்போது அனுஷ்கா மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். அனுஷ்காவிற்கு ஜோடியாக நவீன் பொலிஷெட்டி நடித்துள்ளார். மகேஷ் பாபு இயக்கியுள்ள இப்படத்திற்கு நீரவ் ஷா ஒளிப்பதிவு செய்துள்ளார். யுவி கிரியேஷன்ஸ் மற்றும் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ள இப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் உருவாகியுள்ளது. இந்நிலையில் படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 5 ரூபாய் உயர்ந்து 5460 ரூபாய்க்கும், சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 43,648 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் 30 காசுகள் உயர்ந்து 78 ரூபாய்க்கும், 1 கிலோ வெள்ளியின் விலை 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தின் தேசிய அடையாளமாக முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கரை இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. 5 மாநில சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் ஆணையத்தின் விளம்பரங்கள் மற்றும் பரப்புரைகளை மேற்கொள்ள சச்சின் டெண்டுல்கர் தேசிய அடையாளமாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் சச்சின் டெண்டுல்கர் இடையே இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாளை கையெழுத்தாகிறது. பல்வேறு நாடுகளின் எதிர்ப்பை மீறி புகுஷிமா அணுமின் நிலையத்தின் அணு கழிவுகள் நிறைந்த நீரை வரும் 24ஆம் தேதி கடலில் வெளியேற்ற உள்ளதாக ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா அறிவித்துள்ளார். ஜப்பானில் கடந்த 2011ஆம் ஆண்டு சுனாமி தாக்கிய போது உலகிலேயே பாதுகாப்பான அணு உலையாக கருதப்பட்ட புகுஷிமாவின் டாய்ச்சி அணு உலைக்குள் கடல் நீர் புகுந்தது. இதனால் அங்கு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அணு உலைகளை குளிர்விக்கும் இயக்கம் நின்று போனது. அதையடுத்து அங்குள்ள 6 அணு உலைகளில் 3 அணு உலைகள் உருகியது. சுற்றியுள்ள பகுதிகளில் கதிர்வீச்சும் தாக்கியது. இந்த விபத்து நிகழ்ந்து 12 ஆண்டுகள் கடந்தும் அந்த உலையில் இன்னும் கதிர்வீச்சின் தாக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே புகுஷிமா அணு உலையில் அணு கழிவுகள் நிறைந்த சுமார் 10 லட்சம் மெட்ரிக் டன் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு ஆலையின் அருகில் உள்ள மிகப்பெரிய தொட்டிகளில் பாதுகாப்பாக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கழிவு நீரை ஆலையில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பசிபிக் பெருங்கடலில் கடலுக்கு அடியில் ஒரு சுரங்கப்பாதை மூலம் வெளியேற்றுவதற்கான பணிகளை ஜப்பான் அரசு தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அணு கழிவுகள் நீக்கப்பட்ட கழிவு நீரை வரும் 24ஆம் தேதி முதல் படிப்படியாக வெளியேற்ற உள்ளதாக ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா அறிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். அனைத்து கட்சி எம்எல்ஏ எம்பிக்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அழைப்பு. திட்டமிட்டபடி நிலவின் தென்பகுதியில் தரையிறங்கும் சந்திரயான்-3 விண்கலம். விக்ரம் லேண்டர் தரையிறங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என இஸ்ரோ அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் மாதம் 1500 வழங்கப்படும். தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாக்குறுதி. எடப்பாடி பழனிசாமி மீது திமுக மகளிர் அணியினர் காவல்துறையில் புகார். மதுரை மாநாட்டில் முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கியதை எதிர்த்து சசிகலா மேல்முறையீடு மனு 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.